உன் ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் நான் வெற்றியை தருவேன். சோதனைகளுக்கு முடிவை தருவேன். கஷ்ட காலத்தை இன்ப காலமாக நான் மாற்றி அமைப்பேன். சோதனைகள் வருகின்றதே என்று கவலைப்படாமல் இரு. நீ என் மீதான பக்தியை அதிகமாக செலுத்தும் பொழுது அந்த சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். தோல்வியையும் அவமானத்தையும் ஏமாற்றத்தையும் அதிகமாக சந்தித்திருப்பதால் உன் வாழ்க்கை உனக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் நீ சந்தித்த தோல்விகள் உன்னை வலிமைப்படுத்தி இருக்கின்றது. நீ சந்தித்த அவமானங்கள் உன்னை பலப்படுத்தி இருக்கின்றது. நீ சந்தித்த ஏமாற்றங்கள் உன்னை உறுதியாக்கி இருக்கின்றது. புன்னகையோடு நீ ஒவ்வொரு நொடியையும் கடந்து செல்வாயே ஆனால் உன் வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக மாறிவிடும். ஆனால் அந்த புன்னகை உன்னுடைய உதட்டில் வருவதுதான் மிகவும் கடினமாக இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது இந்த கணம், இந்த நொடி என் வாக்கை கேட்க நீ உள்வந்து இப்பொழுது நீ தொடர்ந்து கேட்டு முடிப்பாயேயானால் உன் வாழ்க்கை புத்தம் புது பூவை போல அனுதினமும் மலர ஆரம்பித்துவிடும். நடக்கவில்லையே என்று நீ ஏங்கி தவித்த விஷயங்கள் எல்லாம் இன்றிலிருந்து நடக்க ஆரம்பித்துவிடும். உன்னை காக்கும் கடவுளாக இந்த சீரடிநாதன் நான் இருப்பதால் பாரமான மனதிற்கும் இப்பொழுது நிம்மதியை நான் கிடைக்க செய்திடுவேன். எப்பொழுது உன் மனம் வலிக்கின்றதோ கண்களை மூடி சாய்ராம் என்று என்னுடைய பெயரை சொல்லிப்பார். என்னுடைய கவனம் முழுவதும் உன் வாழ்க்கையின் மீது திரும்பும். மனதில் நம்பிக்கை வைத்து என்னை வழிபட்டால் நீ நினைத்த காரியங்கள் எதுவானாலும் எந்த குறையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும் என்பது உண்மை. எத்தனையோ பக்தர்களுக்கு வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்த நான் உன்னை மட்டும் எப்படி விடுவேன்? உன் வாழ்வில் நான் விளக்கேற்றுவேன். தாங்கிக் கொள்ள முடியாத விஷயங்களை அனுபவிப்பதாக உணருகின்றாய். ஆனால் அந்த பாரத்தை இப்பொழுது உனக்கு பதிலாக நான் தாங்க தயாராகிவிட்டதால் உன்னுடைய மனச்சுமை அனைத்துமே நீங்கிவிடும். இவ்வளவு மனபாரத்தோடா இத்தனை நாள் நீ இருந்தாய் என்று நான் நினைக்கும் பொழுது என் மனமே வலியை சந்திக்கின்றது. உன் தற்போதைய நிலையை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். அந்த நிலையை நான் இப்பொழுது மாற்றி அமைப்பேன். கஷ்ட நிலையை இன்ப நிலைக்கு நான் இப்பொழுது கொண்டு வர தயாராகிவிட்டேன். நீ சாதிக்க பிறந்திருக்கின்றாயே தவிர அழுவதற்காக இல்லை. என்னுடைய முழு சம்மதத்தோடு நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் நிச்சயம் நடக்கும். யாருக்கும் கடுகளவும் துன்பம் நினைக்காத நீ மலையளவு இன்பத்தை நிச்சயம் சந்திப்பாய். உன் கடமைகளில் இருந்து சிறிதும் தவறாமல் பொறுப்பாக நடந்து கொள்ளும் உனக்கு எல்லா இன்பங்களும் வரிசையாக உன்னை வந்து சேரும். உன் மனதின் சக்தி இந்த பிரபஞ்சத்தை விட மிகவும் பெரியதாக இருக்கின்றது எனக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மனதிற்குள் நானும் நிறைந்திருக்கின்றேன். வேறு என்ன வேண்டும்? அத்தனை வாய்ப்புகளும் உன்னை தேடி வருவதை இனி நீ சரியாக பயன்படுத்தி வெற்றி காணப் போகின்றாய். உன் வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, மகத்தான வெற்றியாக இருக்கும். இத்தனை நாள் பட்ட துன்பத்திற்கு எல்லாம் கண்ணீருக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக அது நிச்சயம் இருக்கும். நீயே சுயமாக சிந்தித்து பல விஷயங்களை சாதிக்கப் போகின்றாய். பிறரை எதிர்பார்த்து சார்ந்து வாழ்ந்த நாட்களெல்லாம் முடிந்து உன்னுடைய முயற்சியினாலேயே மாபெரும் வெற்றியை நீ பெறப்போகின்றாய். இந்த சாய்நாதனுடைய அருளாலும் ஆசியாலும் உன்னுடைய வாழ்க்கை இனி மிளிரப் போகின்றது. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என்னுடைய அருள் பரிபூரணமாக உனக்கு நிறைந்திருப்பதால் உன் வாழ்க்கையில் இனி பல நன்மைகள் நடக்கும்.